வணக்கம் நண்பர்களே. சென்ற சில வீடியோக்களில் பங்களாதேஷில் நடந்து வரக்கூடிய மிக மிக மோசமான நடவடிக்கைகள், நிகழ்வுகள், இந்தியாவிற்கு எதிரான பலவிதமான நடவடிக்கைகள், குறிப்பாக இந்துக்களுக்கு எதிராக செய்யப்பட்டு வரும் அராஜகம், அதுக்கு என்ன காரணம் எல்லாத்தையும் கொஞ்சம் தெள்ள தெளிவாக பார்த்தோம். அதற்கு முன்னாடியே, அதாவது கிட்டத்தட்ட எப்போ இந்த ஷேக் ஹசீனா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவிற்கு வந்து தஞ்சமடைந்தாரோ அதற்கு வெகு சீக்கிரத்திலேயே இந்தியா அரசும் இந்திய இராணுவமும் நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பை பல வகையிலையும் பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க. அதை பத்தின சில தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம், எந்தெந்த மாதிரி நடவடிக்கைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து இந்திய இராணுவம் புதிதாக மூன்று கேரிசன்ஸ், அதாவது அவுட் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து பங்களாதேஷனுடைய பார்டர்ல ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து குறிப்பா மிசோராம், அசாம் அந்த இடத்துலலாம் இருக்கு, மேகாலயா அந்த இடத்துலலாம் இருக்கு மூன்று அவுட் போஸ்ட். இது வந்து புதிதாக அமைக்கப்பட்டது. இது ஒரு முக்கியமான தகவல். இதன் மூலமாக இதை வந்து குறிப்பா எந்த இடத்துல, அசாமுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த சிலிகுரி காரிடார்ல தான் இந்த மூன்று புதிய கேரிசன்ஸ் அல்லது அவுட் போஸ்ட் அதை அமைச்சிருக்காங்க இந்திய ராணுவம். இதை தவிர ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் இருக்கு, இப்ப புதுசா என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத பார்த்தோம்னா, முதல்ல வந்து இந்த siliguri corridor, அதை பத்தி நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல புரிதல் ஏற்கனவே இருக்கு. இது வந்து இந்தியா, நேபாள், சைனா, பங்களாதேஷ் அந்த இடத்துல அந்த இடத்துல இருக்கு. பங்களாதேஷினுடைய தலைப்பகுதி மாதிரி இருக்கும் மேல, அதுக்கும் அந்த இந்தியா நேபாள் அந்த பார்டர்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் அகலமுடைய ஒரு பாதை தான். இந்த ஒரே பாதை மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கு. அது வந்து நம்மளுடைய இந்தியாவினுடைய த செவன் சிஸ்டர்ஸ்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஒரு பாதை மாதிரி இருக்கு. அதை விட்டிங்கன்னா கடல் வழியாக தான் நம்ம போயாகணும். பே ஆஃப் பெங்கால்ல இருந்து கல்கட்டா போர்ட்ல இருந்தோ வைசாக்ல இருந்தோ அப்படியே போய் போகணும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு புரிதல் நமக்கு. இப்ப எந்த இடத்துல தான் எப்ப பார்த்தாலும் நமக்கு ஒரு அச்சுறுத்தலை வாய்ச்சவடால், அச்சுறுத்தல்னு சொல்ல முடியாது, ஒரு வாய்ச்சவடால் மூலமா எப்ப பார்த்தாலும் நம்மள கிட்ட சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்கு பங்களாதேஷும். குறிப்பா தற்காலிக அதிபர் முகமது யூனுஸ் அவர்களும். அவர் அடிக்கடி என்ன சொல்றாருன்னா, இந்த சிலிகுரி காரிடாரை நாங்க பிடிச்சிருவோம், நாங்க அதை முடக்கிடுவோம், இந்தியா வந்து தன்னுடைய ஏழு மாநிலங்களை இழந்து விடும், அதை நாங்க வந்து எங்களோட சேர்த்துப்போம். அந்த மாதிரி சேர்க்கும் போது அவங்களுக்கு அதை தான் அந்த கிரேட்டர் பங்களாதேஷ் அப்படின்னு படமெல்லாம் வந்து அந்த ஹாதி ஷரீப் ஹாதி கொல்லப்பட்டார் அப்படிங்கறதெல்லாம பார்த்தோம். நம்ம நிறைய கொலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிட்டே வருது. பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம் மற்றும் அமெரிக்காவின் உளவு ஸ்தாபனங்கள் தான் இதுல ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. மக்களை தூண்டி விடுறதுக்கான பல அரசியல் கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முகமது யூனுஸ் தனக்கு யார் யாரெல்லாம் ஒரு சேலஞ்ச் அப்படின்னு நினைக்கிறாரோ அவங்க எல்லாரையும் ஒவ்வொருத்தரா எலிமினேட் பண்ணிட்டு இருக்காருங்கிறத தெள்ள தெளிவா நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு சின்ன பாயிண்ட் சொல்லிக்கிறேன். ஒரு போன வீடியோல வந்து லக்கி பிஷ்ட் அப்படிங்கிற இந்திய உளவுத்துறையினுடைய முன்னாள் அதிகாரி ஒருத்தரை பத்தி நான் தகவல் சொல்லியிருந்தேன். அவர் யார் சொல்றாரு, யூனுஸ் கான் அப்படிங்கிற மேல தான் அவர் தான் முன்னெடுத்து இதெல்லாம் செய்யறாரு. இது வந்து முகமது யூனுஸுக்கு வேண்டியவர் அந்த யூனுஸ் கான். அதை தவிர ஐ பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனம் மற்றும் அமெரிக்க உளவு ஸ்தாபனம் எல்லாம் கூட்டுக்களவாணிகளா சேர்ந்துதான் இந்த கொலைகளை நடத்திருக்காங்க அப்படிங்கிற முன்னாள் ரா அமைப்பில் இருந்த ஒரு அதிகாரி, இப்ப அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு. அவர் பேர் வந்து லக்கி பிஷ்ட் அப்படின்னு சொல்லி அவருடைய போட்டோ நம்ம காமிச்சிருந்தேன். அதற்கு பல விதமான எனக்கு எல்லாம் முன்னாடியே நான் படித்த டீட்டெயில்ஸ் அது வந்து அவர் பெயர் வந்து லக்ஷ்மன் பிஷ்ட்னு பேரு. அவரை வந்து நிக்நேம் எப்படி சொல்லி கூப்பிடுவாங்கன்னா லக்கி பீஸ்ட் அப்படின்னா அவருக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஷார்ப் ஷூட்டிங்ல எக்ஸ்பர்ட் அவர். ஸ்னைப்பர் கன்னை வச்சாருன்னா தொலைஞ்சுது, அந்த மாதிரி அடிக்கக்கூடிய ஆளு. அதை பத்தின பல தகவல்களை டாடா மணி அப்படிங்கிற ஒரு பார்வையாளர் அந்த கமெண்ட்ல போட்டிருந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது என்னன்னா, இந்த தகவல்களை வந்து தனக்கு தெரிஞ்ச அதிகப்படியான தகவல்களை மற்ற பார்வையாளர்களோட ஷேர் பண்றதுங்கிறது ஒரு உன்னதமான ஐ மீன் ஒரு எண்ணம். அது ஆக்சுவலா அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். என்னால பல தகவல்களை சொல்ல முடியல, ஏன்னா இந்த வீடியோனுடைய டைம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றிகள், டாடா மணி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். அதை தவிர ரகு அவர்களும் பலவிதமான போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காரு, அதையும் நம்ம பார்க்கணும். நல்ல நல்ல தகவல்கள்லாம் வருது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல பேர் ரொம்ப லெங்தி மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதெல்லாம் படிக்கும்போது நல்ல புரிதல், நல்ல நாலேஜ், இவ்வளவும் இருந்தும் எந்த ஒரு இடத்துல நம்ம தவறுதலான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டு தவறுதலான ஆட்சியாளர்களை நம்ம வச்சிட்டோம், நமக்கு அமைஞ்சிடுச்சு அந்த மாதிரி அப்படின்னு நினைக்கும் போதுதான் ஒரு சின்ன வருத்தம். அதை வருங்காலத்துல கண்டிப்பா மாற்றப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு நான் ஃபர்தரா போறேன். இப்ப அந்த இடத்துல வந்து இந்த சிலிகுரி காரிடார்ல தான் எப்ப பார்த்தாலும் இந்த முகமது யூனுஸ் த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தார்ல, அதை வந்து ஃபோர்டிஃபை பண்றது, அதாவது பாதுகாப்பு அரண் மாதிரி ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அரண் அது பலப்படுத்து நடவடிக்கையில இந்தியா இறங்கியிருக்கு. இந்திய ராணுவம் அங்க மூணு போஸ்டர். இது தவிர என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா வந்து மூன்று இடத்துல தன்னுடைய ஆர்மி ராணுவ பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராணுவ பேஸ்ல வந்து இப்ப எல்லாமே இல்லைன்னா ஒருங்கிணைந்த பேஸா மாறிடுச்சு. முன்ன மாதிரி வெறும் ராணுவம் மட்டும் கிடையாது, அதே அங்க ஏர்போர்ட்ஸும் இருக்கும், சில நேவியினுடைய தகவல்களும் அங்க வரும். அதை ஒருங்கிணைந்து செய்ய செயல்பாட்டுல எடுத்து கொண்டு வரக்கூடிய நிகழ்வாக அதை பார்க்கலாம் நம்ம. அது எங்கெங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பீகார். நீங்க வந்து ஒரு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த பங்களாதேஷனுடைய மேப், அதை அப்படியே சுத்தி எந்த பக்கம் வருது அப்படிங்கிறது siliguri corridor வழியா வரும். பீகார், அதுக்கப்புறம் இங்க வெஸ்ட் பெங்கால், பீகார், கீழே வெஸ்ட் பெங்கால், அதுக்கப்புறம் வந்து பீகார், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அஸ்ஸாம், அதுக்கப்புறம் கீழே மிசோராம் இருக்கும். அதாவது எப்படின்னா வட்ட போட்டீங்கன்னாக்க அதுல வந்து ஒரு முக்கால் வட்டம் பங்களாதேஷ சுத்தி இந்திய ராணுவத்தினுடைய பேஸ் கேம்ப் எல்லாமே ராணுவ தள தளங்கள் எல்லாமே அம அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. இப்ப லேட்டஸ்டா என்ன நியூஸ் வந்திருக்கு, நம்ம கிட்ட மூணு இடத்துல இருக்கு. ஒண்ணு வந்து நான் சொன்ன மாதிரி வெஸ்ட் பெங்கால், பீகார் மற்றும் அஸ்ஸாம். இந்த மூன்று இடத்துல ராணுவ தளங்கள், அதாவது படை வீரர்கள் பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் அதெல்லாம் போட்டு அங்க இருக்கிற பங்கர்ஸ், பண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பலவிதமான அது எல்லாமே இருக்கும். ரோடெல்லாம் நல்லா செமத்தியான ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. நான் நேராவே பார்த்துருக்கேன். அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்த போது மிசோராம் மற்றும் மேகாலயாலிருந்து பங்களாதேஷ் பார்டருக்கு போற ரோடெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமா இருந்தது. இப்ப நான் நேரடியா பார்த்த போதுதான் எனக்கு நான் உணர்ந்தேன் எந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு பலப்படுத்தியிருக்காரு பாரத பிரதமர் மோடி இந்தியாவினுடைய பாதுகாப்புக்காக அப்படிங்கிறது. அங்க இருந்து கார்ல போகும்போது அந்த டிரைவர் எல்லாமே சொல்றாங்க, சார் இதெல்லாம் இப்ப போட்ட ரோடு சார், இதெல்லாம் முன்னெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சார், கேவலமா இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இருந்ததை இப்ப ராணுவம் வந்து விரைவாக அங்க செல்லக்கூடிய வகையில அந்த ரோடெல்லாம் பிரமாதமா போட்டிருக்காங்க. சரி, இப்ப இந்த இதுக்கு வந்தோம்னா நான்காவது வந்து ஆர்மி பேஸ் எங்க அமைக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் பண்ண, அதாவது ஈஸ்டர்ன் கமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கிழக்கத்திய பாதுகாப்பு படையினுடைய தலைமை அலுவலர். அந்த ஈஸ்டர்ன் கமாண்ட்ல இருக்கிறவர் ஜெனரல் ஜிஓசி அப்படின்னு சொல்லுவாங்க, general officer of command, lieutenant general R C Tiwari இவர். அதுக்கப்புறமா லெப்டினன்ட் ஜெனரல் அபிஜித் பெண்டார்கர், இவரும் ஜிஓசி திமாப்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறவர். அதுக்கப்புறம் இன்னொரு லெப்டினன்ட் ஜெனரல் யஷ் அப் அல்வாத், அவரும் ஜிஓசி. இவர் வந்து மவுண்டன் ஸ்ட்ரைக் கோர் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதனுடைய லெப்டினன்ட் ஜெனரலா இன்சார்ஜா அங்க இருக்காரு. இவங்க எல்லாரும் போய் மீட் பண்ணிருக்காங்க, பல இடங்களை வந்து பார்த்திருக்காங்க. மிசோராம்ல பல இடங்களை பார்த்து எதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் அருமையான லொகேஷன், இந்த இடத்துல வச்சா இந்தியாவினுடைய பாதுகாப்பு மிக மிக உறுதியாக இருக்கும் அப்படிங்கிற லெவல்ல இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்க கூட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருக்கிற டாப் லெவல் ஆபீசர்ஸ், ஏன்னா எல்லாமே பார்டர். உங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன், வெஸ்ட் பெங்கால் மற்றும் பங்களாதேஷுக்கு நடுவுல இருக்கக்கூடிய நானூறு கிலோமீட்டருக்கு அந்த இடத்துல பார்டரை போட விடாம மம்தா பானர்ஜியோட அரசு தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கு. ஆனா உடனே நம்ம கேட்கலாம், ஏன் வந்து மத்திய இடம் கொடுத்தா தான், ஸ்டேட் கவர்மெண்ட் இடம் கொடுக்கலன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு என்ன பண்ணணும், திருப்பி கோர்ட்டு போய் எல்லாம் எடுத்து அவங்க கோர்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போட்டு பல விதமான பிரச்சனை, பல விதமான சங்கடங்கள், தடுப்புகள் எல்லாமே ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி தான் எல்லாமே. ஆனா போட்டுருவாங்க. அதுவும் ஸ்மார்ட் வேலி அமைக்கப்பட போகிறது, அது மட்டும் நிச்சயம். சரி, அது ஒரு பக்கம். ஆக மொத்தம் இந்த பல இதாக ஆக இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதுக்கப்புறமா மற்ற அசாம் ரைபிள்ஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள், இவங்க எல்லாம் பல இடங்களை தேர் போய் பார்த்து விசிட் பண்ணி எது ரொம்ப ரொம்ப மிக மிக தோதான இடம் இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அப்படின்னு ஒரு ரெண்டு இடத்தை தேர்ந்தெடுத்துருக்காங்க. அதுல ஒரு இடம் ஆல்மோஸ்ட் முடிவே ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஒண்ணு வந்து பர்வா அப்படிங்கிற இடம், பிஏஆர்விஏ அப்படின்னு பர்வா அப்படிங்கிற இடம். இன்னொன்று இடம் வந்து சில்சுரி அப்படிங்கிறது. இந்த சில்சுரியை வந்து இப்போதைக்கு வச்சிருக்காங்க செகண்ட் லைன் ஆஃப் இதுல பாதுகாப்பு இடமா அதை மா தள இராணுவ தளமாக மாற்றுவதற்கு இப்ப பர்வாவை தான் முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்றாங்க. இந்த பர்வாவை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு எல்லா விதமான பிளான், அதாவது இந்த மாஸ்டர் பிளான் அப்படின்னுவாங்களே, அதையெல்லாம் போட்டாச்சு. ஸோ இந்த ஒரு ட்ரை ஜங்ஷன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது சிலிகுரி காரிடார்ல இருக்கிறது என்னன்னா நேபாள், இந்தியா, பங்களாதேஷ், அது ஒரு ட்ரை ஜங்ஷன். அதுக்கு மேல நேபாளுக்கு மேல சைனா இருக்கு. அது இன்னொரு ட்ரை ஜங்ஷனா எதை சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பங்களாதேஷ், இந்தியா மற்றும் மியான்மார். அது அந்த மிசோராம் மிசோராம்ல வரும். அது அந்த ட்ரை ஜங்ஷன்ல தான் இப்ப வந்து பல விதமான பிளான்லாம் போட்டு நான் சொன்னபடி மிக மிக முக்கியமான ஒரு இராணுவ தளத்தை அமைக்க இருக்காங்க. இந்த இராணுவ தளம் வந்து state of the art, latest technology, latest design எல்லாமே கொண்டு வர போறாங்க. என்னென்னலாம் பண்றாங்கன்னா, முதல்ல வந்து பதுங்கு குழிகள், பங்கர்ஸ்னு சொல்லக்கூடிய பதுங்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா த ரிங் எம்பார்க்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அது பண்டர்ஸ் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம ஏரியோ குளமோ இருந்தால் அதுக்கு சுத்தி ஒரு வால் மாதிரி பண்றாங்களா, அந்த பண்டர்ஸ். அதை வந்து என்ன சொன்னா ஒரு திறமையான ஒரு பாதுகாப்பு அரண் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதுக்கப்புறமா அதை எப்படி பண்றாங்க, எப்படி செஞ்சிருக்காங்கன்னா, கிரவுண்ட் லெவல் இருக்கும், அது எல்லாமே அண்டர் கிரவுண்ட்ல பண்றாங்க. இந்த அண்டர் கிரவுண்ட்ல பண்ணும்போது மூன்று அடுக்குகளாக அதை டிசைன் பண்ணியிருக்காங்க, திட்டமிட்டு இருக்காங்க. அதுல வந்து எந்தெந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த நிலத்துக்கு அடியில இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே அங்க வந்து எல்லா விதமான வசதிகளும் இருக்கும். கம்யூனிகேஷன்ல இருந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இராணுவ வீரர்கள் தங்குவதற்கான இடம், இராணுவ அதிகாரிகளுக்கு தங்குவதற்கான சில மிக மிக முக்கியமான ஆர்மர்ஸ், ஆர்மரிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கன்னு, அதுக்கப்புறம் புல்லட்ஸ், இந்த மாதிரி பொருள்கள், மருந்துகள், அது எல்லாத்தையுமே அது உள்ள வைக்கிற மாதிரி அதற்கான ஏற்பாடுகள், சில முக்கியமான மிசைல்ஸ் எல்லாமே அங்க ஸ்டோர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னெடுப்பையும் செஞ்சிருக்காங்க. திட்டம், வரைவு திட்டம் எல்லாம் போட்டுரும். இதை தவிர இந்த பங்கர் எல்லாமே, அதாவது இந்த அண்டர் கிரவுண்ட்ல செய்யக்கூடிய வசதிகள் எல்லாமே மிசைல்னாலேயோ ராக்கெட்னாலேயோ இல்ல ஒரு சக்தி வாய்ந்த மூலமாகவோ தாக்குதல் நடத்தினாலும் சேதமடையாத அளவுக்கு கட்டப்பட்ட அவ்வளவு ஸ்ட்ராங் உறுதியான கான்கிரீட்ல இந்த அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டி எல்லாம் செய்ய போறாங்க. இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு. இப்ப வந்து நான் சொன்ன மாதிரி வெஸ்ட் பெங்கால், அதுக்கு கீழே பே ஆஃப் பெங்கால் கடல் இருக்கு, வங்கக்கடல் இருக்கு. அதே மாதிரி அப்படியே மேலே வந்தீங்கன்னாக்கா வெஸ்ட் பெங்கால்லேருந்து பீகார் போயிட்டு siliguri corridor வழியா வந்தீங்கன்னா அஸ்ஸாம், அதுக்கப்புறம் கீழே மிசோரம் வந்தோம்னா திருப்பியும் உங்களுக்கு வங்கக்கடல் வந்துடும். ஸோ பங்களாதேஷ ஒரு வட்டப்பாதை மாதிரி போட்டு எல்லா இடத்துலையும் இவங்க வந்து தீவிரமான கண்காணிப்புக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து, அதாவது இந்த ஒரு வட்டப்பாதை எடுனா அதுல வந்து எண்பத்தைந்து இடத்துல பார்டர் அவுட் போஸ்ட் பிஓபி அதை வச்சிருவாங்க. அதுல ராணுவ வீரர்கள்லாம் இருப்பாங்க. அதை வந்து யாரு கண்காணிப்பாங்கன்னா border security force major role அவங்க செய்ய வேண்டியதா இருக்கு. இது எல்லாமே ஃபியூச்சர் ரெடி. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுக்கு நாங்க இன்னைக்கே தயாரா இருக்கோம்ப்பா, நீங்க ஒரு ஒன்னும் வாலாட்ட முடியாது அப்படிங்கிறது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா, நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள் எல்லாம் வந்து நாங்க கையில எடுத்துருவோம், பங்களாதேஷ் அட்டாச் பண்ணிக்கணும்னு சொல்லி. அதுக்காக அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இதுல வந்து ஏற்கனவே இந்த எண்பத்தி ஐந்துல நாற்பது வந்து ஆல்ரெடி அமைக்கப்பட்டது, மீண்டும் நாற்பத்தி ஐந்து இப்ப துரிதமாக வெகு விரைவாக வேலைகள்லாம் நடந்துகிட்டு வருது அப்படிங்கிறத பாக்குறோம். இதை தவிர இன்னும் ஒரு பத்தொன்பது அடிஷனலா வேற எங்கெங்கெல்லாம் சென்சிட்டிவ் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய பார்டர்ல இருக்கிறதுல அங்க அமைக்க போறதாக அந்த தகவலையும் நமக்கு இந்திய ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால என்ன அப்படின்னா, பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுக்குள்ள ஊடுருவர்களோ அல்லது மியன்மாரிலிருந்து மிசோராம் வழியாவோ அசாம் வழியாவோ ஊடுருவக்கூடியவர்களையோ தடுக்க முடியும். இதை தவிர நமது நாட்டுக்குள்ளேயே பல புல்லுருவிகள் இருக்காங்க இல்லையா, நாட்டுக்கு எதிராக சார், அதாவது நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பங்களாதேஷ் ராணுவம் அவங்களுடைய பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்து உள்ள அனுப்பலாம். அதே மாதிரி மியன்மார்ல இருக்கக்கூடிய பல போராட்ட குழுக்களை அவங்க உள்ள அனுப்புறதுக்கான சாத்தியக்கூறு. இது எல்லாத்தையும் தவிர இந்தியாவிலேயே சில பேர் இருப்பாங்க, அவங்களை எல்லாமும் ஒரு கண்ட்ரோல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து தேடி கண்டுபிடிச்சு அவங்களுடைய குற்றம் புரிந்திருந்தா அதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்காக எல்லா விதத்திலையும் இது இந்த ஃபியூச்சர் ரெடி அப்படின்னு சொல்ற மாதிரி இது உபயோகப்படும். இந்த மிசோராம்ல பர்வாய் அப்படிங்கிற இடத்துல அமையப்படக்கூடிய அமைக்க இருக்கக்கூடிய ராணுவ தளம் மிக மிக உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு செய்தியா வந்திருக்கு. ஸோ இந்த பர்வா வந்து ட்ரை ஜங்ஷன், நான் சொன்ன மாதிரி இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் மியான்மார் ட்ரை ஜங்ஷன்ல அமைய இருக்கு அப்படிங்கிறது பார்க்குறோம். பல விதமான டயக்ராம்ஸ், போட்டோஸ் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. பட் எல்லாம் சில பேர் கேட்கலாம், சார் இதெல்லாம் வந்து சீக்ரெட் கிடையாதா, கான்பிடென்ஷியல் கிடையாதா? எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ராணுவம் வந்து ஒரு செய்தியை வெளியில விடுறாங்கன்னா அது வந்து பப்ளிக்கு தெரிஞ்சா பரவாயில்ல, அது எந்த விதத்திலையும் ராணுவத்திற்கோ இந்திய பாதுகாப்பிற்கோ ஒரு அச்சுறுத்தல் கிடையாதுன்னு அவங்க எல்லாத்தையும் உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா தான் வெளியில விடுவாங்க. அது அந்த மாதிரிதான் அது இருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான சரி சார். அப்ப அந்த கடல் பகுதி அப்படின்னா அதுக்கு ஆதாரமா உறுதியாக நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, இந்திய கடற்படை மிக மிக வலிமையானதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு இந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் பங்களாதேஷாக மாறிய போதே இந்தியா அதை உறுதிப்படுத்தி நிரூபித்து காண்பித்து உள்ளது அப்படிங்கிறதான் செய்தி. அந்த காலகட்டத்தில இருந்து, அதாவது முப்பத்தி ஐந்து வருடத்துக்கு அப்புறமா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவின் கடற்படை இதை விட இன்னும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு அப்படிங்கறத முக்கியமான செய்தி. எந்தெந்த மாதிரி பாதுகாப்புனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், எல்லா போர்க்கப்பல்களையும் பிரம்மோஸை பொருத்த சொல்லி பாரத பிரதமர் ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சர் மூலமாக சொல்லியிருக்கார். அதற்கான ஏற்பாடு எல்லாம் நடந்தது. இதை தவிர ரஃபேல் மரின் அப்படிங்கிற விதத்துல ஒரு இருபத்தி ஆறு இல்ல இருபத்தி நாலு இருபத்தி ஆறு நினைக்கிறேன், இருபத்தி ஆறு போர் விமானங்களை வாங்க போகுது. அதற்கான ஆர்டர்லாம் போட்டாச்சு, பேட்ச் பேட்ச் ஆச்சு, வந்துடும் இப்ப அடுத்தது. ஸோ நேவி, இந்தியன் நேவி அப்படின்னா மிக மிக உறுதியான திறமையான ஒரு நேவின்னு உலகளாவில் போற்றப்படுகிறது. சைனாலாம் சொல்லுவாங்க எல்லாம், சார் அவங்களோடதெல்லாம் பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கு அப்படின்னா, பட் இருக்கட்டும் தான் நிறைய ப்ரூவ் ஆயிடுச்சு எல்லாமே. ஒரு சிலர் கூட போட்டிருந்தாங்க, சார் அந்த டேங்கை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க, கம்போடியால இருந்த டேங்க் வெடிச்சதை பத்தி, அது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லால செய்யப்பட்டது. ஆதாரபூர்வமான செய்தி இருக்கு. திருப்பி சொல்றேன், ஒரு செய்தியை படிச்சேன்னா அதை சுத்தி இருக்கிற ஒரு நாலஞ்சு இதை பத்தி கன்ஃபார்ம் பண்ணாம ஜென்ரலா சொல்ல மாட்டேன். அப்படி ரொம்ப மீறி போனாதான் ஏதாவது ஒரு சிறு தவறு நடக்கும். அது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக தயாரிக்கப்பட்ட அல்லது வெடிக்க வைக்கப்பட்ட டேங்க் கிடையாது, பேட்டில் டேங்க் கிடையாது. அது நிஜமாகவே நடந்த உண்மை. அதே மாதிரி பல ரைஃபிள்களும் மெக்கானிக்கல் ஃபெயில்யூர் ஆகி ஸ்ட்ரக் ஆன உண்மையும் இருக்கு. தயவு செஞ்சு சும்மா ஏதோ சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா முக்கியம், அதனால அதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணாம நான் சொல்றதா இல்லை, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு முக்கியமான நடவடிக்கை. ஸோ பங்களாதேஷை சுத்தி வளைச்சிட்டாங்க இந்தியா. இதைத்தான் பங்களாதேஷ்லேயே இருக்கக்கூடிய பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கிட்ட போய் அனாவசியமா எதுக்கு உரசல் வச்சுக்கிறீங்க, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்லியா இருந்தோம்னா நம்மளுடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி நல்லா வளர்ந்துச்சு, நம்மளுடைய பொருளாதாரமும் நல்லா வளர்ந்துச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது இது மாதிரி எதுக்காக அமெரிக்காவோட பேச்சை கேட்குறீங்க, எதுக்காக பாகிஸ்தானுடைய பேச்சை கேட்குறீங்க அப்படின்னு பல பேர் வந்து அங்கேயே ஃபீல் பண்றாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பிடிக்கல இந்த மாதிரி பங்களாதேஷனுடைய தற்காலிக அதிபர் முகமது யூனுஸ் அமெரிக்காவுடையும் பாகிஸ்தானுடையும் சேர்ந்து செய்யக்கூடிய அட்டூழியங்கள் எதுவுமே, அராஜகங்கள் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல. இதுல குறிப்பா ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க கூட ஷேர் பண்றேன். வக்கார் உஸ் ஜமான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களால முடிஞ்ச வரைக்கும் ராணுவ ரீதியான பாதுகாப்பு நாங்க கண்டிப்பா இந்தியாவுக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காம நாங்க பார்த்துப்போம். சில ரேடிக்கல்ஸ், அடிப்படைவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக விரோதிகளும் சில நிகழ்வுகளை நடத்துறாங்க. அதனால நாங்க ரொம்ப வருத்தப்படுறோம். ஆனா இந்தியாவிற்கு எங்களுடைய உறுதியை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு வக்கார் உஸ் ஜமான் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. பங்களாதேஷனுடைய ராணுவ தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ராணுவம், பங்களாதேஷனுடைய ராணுவம் அரசியல்வாதிகளுக்கு கிடையாது, இது மக்களுக்கான ராணுவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா எப்பவுமே என்ன பண்ண முடியும் அப்படின்னா கேட்கலாம், அப்படி இருந்துச்சுன்னா ராணுவம் ஏன் சார் வந்து இந்த அராஜகத்தெல்லாம் அலோவ் பண்றாங்க? அது வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப நான் ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். நம்ம ஸ்டேட்ல போலீஸ் இருக்குங்க, போலீஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஏதாவது தகாத நிகழ்வுகளோ அசம்பாவிதங்களோ திருட்டு வேற கொள்ளையோ கொள்ளையோ ஏதாவது நடக்காம இருக்கா? அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை எவ்வளவு குறைந்த அளவுக்கு கொண்டு வர முடியுங்கிற முனைப்புலதான் நம்ம இருக்கணுமே தவிர, போலீஸ் என்ன பண்ணுது, ஏன் அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க? அந்த மாதிரி எட்டு கோடி பேருக்கு எட்டு கோடி போலீஸ் வைக்க முடியுமா? அது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் சமூக விரோதிகள் சில தகாத நிகழ்வுகளை நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க கண்டுபிடிச்சு உரிய முறையில தண்டனை வாங்கி கொடுத்து செய்யணும்னா அது போலீஸ். அதுல தவறினா போலீஸை நம்ம குறை சொல்லலாம். அதே மாதிரிதான் இங்கேயுமே இந்த ராணுவம் இருக்கு. அந்த ராணுவம் இருக்கிறதுனாலதான் ஏதோ இந்த அளவு கொஞ்சம் குறைச்சு நடந்தது. இல்லைன்னா இன்னும் தலை விரிச்சு ஆடும். உங்களுக்கு நீங்க டைரக்ட் ஆக்ஷன் டேல பத்தி நீங்க எடுத்து படிச்சு பாருங்க, எந்தெந்த மாதிரி அராஜகம் எல்லாம் நடந்திருக்குன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும். தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நான் போன ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், அதாவது சுப்பிரமணிய சுவாமி வீடியோலையும் சரி, நேஷனல் ஹெரால்டு, இந்தியா சில முனைப்புகளை எடுத்து எடுத்து எடுத்துக்கிட்டே வர்றாங்க. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா, நம்ம நாட்டுல இருக்கிற நீதி பரிபாலனம், நம்ம நாட்டுல இருக்கிற பத்திரிகை, நம்ம நாட்டுல இருக்கிற சில உள்நாட்டு எதிரிகள், அப்புறம் வெளிநாட்டு சதிகாரர், இவங்க எல்லாரையும் நேரடியா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியல. அதற்காக வேற விதமான ஸ்ட்ராட்டஜி, அதுல இது ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி. இதை புரிந்து கொள்ளுங்கள் தயவு செஞ்சு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.